கிராம வாழ்க்கையே எளிய கிராம வாழ்க்கையே எல்லோர்க்கும் கிடைக்காத கிராம வாழ்க்கையே நல்ல இனிய வாழ்க்கையே. சுத்தமான காற்றும் அமைதி தவழும் பக்ரிமலை அடிவாரத்தில் ஓர் கிராமமே. கட்டிட பிளாஸ்டர் பூசும் வேலையை கணவன் கவனிக்க வெளிப்புற சமையல் அறையில் மனைவி சமையலே வெள்ளரிக்காய் தயிருடன் புதினாவை பயன்படுத்தி வெள்ளரிக்காய் தயிருடன் புதினாவை பயன்படுத்தி சுவையான உணவு தயாரானதே. கலர்ஃபுல்லா உணவு இருக்கிறதே, காற்றில் வாசம் பரவுகிறதே. அருகில் இருந்த கோழி ஒன்று மோப்பம் பிடித்ததோ பார்த்ததோ தெரியவில்லை. கணவன் மனைவி உணவு அருந்த விளையாட்டு கோழி ஒன்று அங்கே இருவரையும் சுற்றி சுற்றி வருகிறதே. மனிதர்கள் சமைத்து உண்ணும் எல்லா உணவுகளுமே கோழிகளுக்கு ஜீரணம் ஆகாதே. விஷயம் அறிந்த கணவன் மனைவி சமைத்த உணவை வழங்கவில்லையே.